அவங்க கருத்து சுதந்திரம் ஒன்று இருக்கு பாருங்களேன். இந்த கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்கிறதுனால அவங்க கருத்தை அவங்க சொல்றதுக்கு யாருமே அப்போஸ் பண்ண முடியாது. என் கருத்து நான் சொல்றேன், எனக்கு பிடிச்சதை நான் சொல்றேன், எனக்கு பிடிக்க அவ்வளவுதான், யாரும் கேட்க முடியாது. இந்த கருத்து சுதந்திரம் என்கிற இந்த ஒரு சுதந்திரத்தை பயன்படுத்தி இன்னைக்கு பிசாசு வந்து நிறைய பேரை எழுப்பி இளைஞர்களை எந்த பக்கமா திசை திருப்பி கொண்டு போறாங்க அப்படின்னு சொன்னா, ஃபெய்த்ன்ற ஒன்ன, விசுவாசன்ற ஒன்ன நம்ம அடுத்த ஜெனரேஷன் இடத்திலிருந்து மொத்தமும் எடுத்து போடணும்னு சத்துரு ரொம்ப முயற்சி எடுக்கிறான், ரொம்ப முயற்சி எடுக்கிறான். ஃபெய்த்தே இல்லை இன்னைக்கு, விசுவாசமே இல்லை. ஏதாவது ஒன்று கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 ஆண்டுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று கேட்டா, நீ ஜெபம் பண்ணு, ஏசப்பா உனக்கு வாய்க்க பண்ணுவாரு, நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் உனக்கு தருவாரு அப்படின்னு சொல்ற காலம் மாறி இன்னைக்கு நீ ஜெபம் பண்ற வார்த்தை இல்லை, ஏதாவது ஒன்று கேட்டா நீ சம்பாரிச்சு வாங்கிக்கோ. நீங்க அந்த ஃபெய்த்ன்ற வார்த்தை அப்படியே போச்சு பாருங்களேன். விசுவாசத்துல நடத்துறது போச்சு பாருங்க. எதுனாலும் ஆண்டவரையே நம்பி, எதுனாலும் ஆண்டவரிடத்துல கேட்டு, எதுனாலும் ஆண்டவரை சார்ந்து வாழுங்க அப்படின்ற அந்த கான்செப்ட் மொத்தமும் எடுக்கப்பட்டு இன்னைக்கு நீ படிச்சா நல்லா இருப்ப, இல்ல படிச்சா நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, முழுக்க முழுக்க எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா, விசுவாசம்ன்ற ஒன்றை எடுத்து போட்டு இன்னைக்கு கிரியைக்கு, வெறும் செய்கைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு காலகட்டத்துக்குள்ள கிறிஸ்டியானிட்டி வந்துருச்சு, திருச்சபைகள் வந்துருச்சு. கொஞ்சம் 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 கொஞ்சமா ஃபெய்த் எடுக்கப்படுகிறது. ஆனா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை, மனிதனால் கூடாதவைகள் தேவனால் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். பவுல் நடலாம், அப்பல்லோ நீர் பாய்ச்சலாம், விளையச் செய்கிறவர் கர்த்தர். நடுகிறவனால் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனால் அல்ல, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு ஒன்று கொடுங்க, நாங்கள் எல்லாரும் உங்களை என்ன பண்ணணும்னா, எங்களுக்குள்ள அந்த ஃபெய்த்து, விசுவாசம் வளரணும் ஆண்டவரே. எங்க விசுவாசம் வளரணும் ஆண்டவரே. எங்க விசுவாசத்தை தட்டி எழுப்புங்க ஆண்டவரே. எங்க விசுவாசத்தினால நாங்கள் மலைகளை பெயர்க்கணும். எங்களுடைய விசுவாசத்தினால நாங்கள் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளணும். நான் நம்புகிறது அவராலே வரும். நான் நம்புகிறதை கர்த்தர் எனக்கு செய்வதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.